காது போறதுக்கு வயல் எங்கிட்ட.
ஆ, இந்த இங்க ஒரு இது இருக்குதா, திறந்து விடு.
போந்து விடு, நான் திறந்து ஞாபகம் விட்டேன். நீங்க திறந்து நான் என்னத்த கண்டேன்? அந்த மாதிரி அடிக்க நான் என்ன?
உட்கார முடியல.
சதமானம் பவதசாய ஆளுக்கு ரவை எடுத்து ஊத்துப்பா.
ஆ.
மகேஷ்டா.
ஆ.
ஆளுக்கு ரவை எடுத்து கொஞ்சம் வீட்டு மேல தெளிங்க.
ஆ, சரி.
சும்மா அப்படியே தெளி
யமுனை, கோதாவரி, சரஸ்வதி.
லைட் காட்டு மகேஷ்ண்ணா.
இந்த
நெருப்பு போட்டு.
நர்மதா, அப்படி காட்டு.
எடுத்து நீட்டா காட்டு. அப்படி. அப்படி போட்டு, அப்படி போட்டு நீட்டா.
நீட்டா காட்டு, நான் மட்டும் அந்தாண்ட தாண்டி.
இல்ல, இல்ல, அதெல்லாம் எனக்கு
ஆ, அப்படி தெளிச்சாதான். ஆமாம்.
எல்லாம் சொம்பு எடுத்து தெளிங்க.
ஆமாம், தெளிக்கலாம். எடுத்து கொடை, கொடை இப்படி கொடுத்துட்டு தெரியும்.
சொம்பு எடுத்து
உன் கையில் தெளி, இது இப்படி இப்படி பிடிப்பா.
கூட ரெண்டு பேரும் ஜோடியா நில்லுங்கப்பா. உங்க வீட்டுல கூட. நீ தெளிக்கிறது இல்ல, அங்க கீழே போ. நீ தெளிக்கிறது இல்ல, வந்துக்கிறவங்க தெளிப்பாங்க, நீ கீழே போ.
ஆ, சரி. இப்படி தெளி, அப்படியே.
இப்படி இப்படி ஆகணும். என்னோட.
ஆ, இப்படி வாங்க, தெளிச்சிட்டு வா. இப்படி போ.
காது போடுறது வழியில எங்கிட்ட அது பாட்டுக்கு.
ஆ.
இங்கே தூக்கிட்டு
ஆ. ஆ.
வேணாம், வேணாம், வச்சு, ஐயர் சாமி. அது நம்ம வேற போட்டு கொஞ்சம், நீ வேற. நான் பெஞ்சு அங்கே ஓடி, நான் ஓட்டுறேன். அது ஏன் எம்ம இல்ல.
புது இல்லம் குடியமரும் இணையரே நீவே, நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடனே வாழ்க. அன்பும் பண்பும் 16-ம் சிறப்புடனே பெருக. வாழையடி வாழையென ஆல் போல தழைக்க.
கீழே பொறுமையா சாய்.
கல்வியும் செல்வமும் வெற்றியும் பெருக.
இப்ப
சீரோடும் சிறப்போடும் குலம் விளங்க வாழ்க. இல்லறத்தில் மகிழ்ச்சியும் நீளாயுளும் பெற்று பேரோடும் புகழோடும் வாழ்க வாழ்க.
அடி.
இல்லறத்தில் மகிழ்ச்சியும் நீளாயுளும் பெற்று பேரோடும் புகழோடும் வாழ்க வாழ்கவே. பேரோடும் புகழோடும் வாழ்க வாழ்கவே.
ஆசைப்படி கட்டலாமா, வீட்டை வாஸ்துப்படி வைக்கலாமா?
அஸ்திவாரம் போடலாமா?
தீர்க்காயுசு
ஆசைப்படி கட்டலாமா, வீட்டை வாஸ்துப்படி வைக்கலாமா?
பேர் சொல்லுப்பா.
ஐயோ ஐயோ வம்பெதுக்கு, மாத்தி போண்டி நம் பேருக்கு.
சுதா கண்ணன்.
உங்க ஊரு மாயவரம், எங்க ஊரு சோழபுரம். உங்க ஊரு மாயவரம், எங்க ஊரு சோழபுரம். ரெண்டு புறம் சேர்ந்து புட்டா அந்த புறம் தான். பூமிக்கு மேல நீ பாரமா, உனக்கு மேல நான் பாரமா.
கூடி புட்டா கூடி புட்டா மாமா, ஆயி புட்ட ஆயி புட்ட கோமா.
அடி சாமத்துல சாமத்துல வாமா, என்ன வாழ வச்சு வாழ வச்சு போமா.
வாழ மர கொத்துடா, வாசலுல கட்டுடா, வாழுறது எப்படா, பால காத்து அப்படா.
ஆசைப்படி கட்டலாமா, வீட்டை வாஸ்துப்படி வைக்கலாமா? உங்க அப்பன் பேரு பிச்சுமணி, அம்மா பேரு ருக்குமணி. உங்க அப்பன் பேரு பேரு ருக்குமணி.
இன்னும் மஞ்சுளாலாம் வரலையா? மஞ்சுளா வரல, நானும் வரல, ஆ, கோவிந்து வரல.
சேர்ந்த மணி தானடி.
ஊருக்கு முன்னால நாம் தானம்மா, கட்டிக்கிட்டா சந்தோஷமா.
கூடி புட்டா, கூடி புட்டா மாமா, ஆயி புட்ட, ஆயி புட்ட கோமா.
அடி சாமத்துல, சாமத்துல வாமா, வாழ வச்சு, வாழ வச்சு போமா.
ஓய், வாழ மர கட்டுடா, வாசலுல கட்டுடா,
வாழறது எப்படா, கிழக்கு முகம்.
வாழ
இப்படி வைக்க கூடாதான். கிழக்கு முகம். இப்ப நான் வச்சுட்டு போட்டேன் அப்படிங்கிற சாமி. கிழக்கு முகம் முடியும்னு சொல்லிட்டு. புரியுதா?
புது வீடு கட்டலாமா?
இல்ல, கீழே வச்சு அது மூடி இல்ல, கீழே வச்சா மூடி.
ஏ, ஏ, ஆசைப்படி கட்டலாமா, வீட்டை வாசப்படி வைக்கலாமா?
இருக்கு.
ஐயோ, ஐயோ, வம்பெதுக்கு? மாத்தி போண்டி நம் பேருக்கு.
வாழ மர கட்டுடா, வாசலுல கட்டுடா, வாழுறது எப்படா, பால காட்டு அப்படா.
பால் ரெடி ஆகுதா? ஆ? பால் ரெடி ஆகுதா? பால் கொதிக்க போகுது. டக்குன்னு அதிகமாக பொங்கி வரும். அப்படியே பொறுமையாக பொங்கி வரணும். ஆனால் பொங்கி வெளியே வரணும். பால் பொங்குது, பால் பொங்குது, பால் பொங்குது. வாங்க, எல்லாம் கும்பலா வந்து பாருங்க, பால் பொங்குறத. ஆமா, பால் பொங்குறத பார்க்கணும். வாங்க, வாங்க, வாங்க. கோவிந்தா, ஓ, இந்த ஐஸ் சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது. பொங்குது, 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 பொங்குது. இன்னும் கொஞ்சம் வை, தீ வைதா, பொங்கு, வை, வை.
வேணாம், வேணாம்.
என்ன?
போடு, போட்டு பாரு. எதுக்கும் நம்ம குறைஞ்சிட மாட்டோம்.
சக்கரை இதுல போட்டு விட்டாக்கா? அது சிரிச்சா
அப்படி எரியக்கூடாது, அப்படி எரியக்கூடாது.
எனக்கு தெரியாது. வாசி. அலமாரி போய் சொல்லு சொல்லையா? இந்த திசை போட்டு சொல்லுங்க.
ஆ, கொட்டாய் கட்டிக்குவோம். அது நம்ம தூங்குறது. அது கொட்டாய் கட்டிக்கிட்டா பொறுமையா கட்டிக்கலாம் அது. புரியுதா? சொன்னாங்களா? பொறுமையா கட்டிக்கலாம் அது.
வராங்களா, வராங்களா? ஆ?
இது நீ எடுத்து ஒண்ணு.
போ. ஏய், வேணாம் சொல்றேன், எடுத்து குடி.
எடு தம்பி கொஞ்சம். எடுத்துங்க, நான் அப்படியே ஊத்தி அங்க எடுத்துட்டு போறேன். இந்தாப்பா.
அப்படியே கொஞ்சமா அப்படியே சர்க்கரை போட்டு.
எல்லாம் தானே கொஞ்சம் போறோம்.
ஆ, சக்கரை போதுமா?
வாயிலே வைக்கல. காமிடா மூஞ்சி எப்படி.
இன்னும் கொஞ்சம் போட சொல்லு, இன்னும் கொஞ்சம் போடு.
சாமி வச்சுட்டு போதும்.
பொங்குது, அதுதான்.
சக்கரை போட்டுமாப்பா?
ஆ.
ஆடா, நீ அது வச்சுப்பா.
வச்சுட்டேயா?
உன் போட்டோ வச்சு வச்சா.
என் மூஞ்சி பார்த்தா நான் என்ன பண்றது? என்ன?
சண்டை பண்ணிக்கோ.
யா, வாங்க தெரியும்.
இம்மா நேரம் நல்லா பேசிட்டு, பொண்டாட்டி வச்சா நகை வச்சுன்னு கேட்குறான். அப்படி சண்டை பண்ண.
நான்?
பொண்டாட்டி வச்சா நகை வச்சுன்னு கேட்குறான்.
சரி, குடி, நான் கேட்கறேன், குடி.
பொண்டாட்டி வச்சு
குடிச்சிட்டு எடு.
பாரு.
ஏய், ஏஞ்சிரு டேய். ஐப்பா, ஐப்பா, மாலதி வந்துட்டு பாரு, ஏஞ்சிருங்க, டீ குடிங்க, டீ குடிங்க. ஏஞ்சிரு, டீ குடிங்களா? பால், பால், பால். ஏய், மண்டபம் வந்து பாரு, பால். ஏஞ்சிரு, பால் குடி, பால் குடி. ஏய், பால் குடி, பால் குடி. அது யாரும் பால் குடிக்காது, போ. சரி, போ.
மூஞ்சி போற, நீ வேற டீ கேட்ட.
ஏய், பால் குடியே இல்லடா. பால் குடிக்கிறியா? அவனுக்கு போ, கொண்டு வந்து கொடுப்போம். எவ்வளோ
எது வேணுமா?
நான் சாப்பிடுவேன், நான் பால்.
சரி, இல்லை, டீ தூள் எங்க இருக்கு சொல்லு. நான் கூட
டேய், வா, இதை எடுத்துட்டு போ.
இந்தா. கொண்டா, டீ தூள் போட்டு காசு தரேன்.